இந்த கோவிலுக்கு வெளிலலாம் பார்த்தீங்கன்னா யூஸ்வலாக ஒரு யானையை கட்டி போட்டிருப்பாங்க. யானை ரொம்ப பெரிய யானையாக இருக்கும். ஆனாலும் அந்த பாகன் சின்ன பாகன் இருந்தாலும் அவர் சொல்கிறதை கேட்கும். ரொம்ப முக்கியமாக அந்த பாகனே அந்த இடத்துல பக்கத்தில் இல்லை அப்படின்னா கூட அதை கட்டி போட்டிருக்க சங்கிலியை அவுத்துட்டு போகணும்னு யோசிக்கவே யோசிக்காது. சில நேரங்களில் அந்த சங்கிலி அவ்வளவு மெல்லிசாக இருக்கும், அது கட்டப்பட்டிருக்கும் தூணும் அவ்வளோ மெல்லிசாக இருக்கும். ஏன் ஒரு சின்ன கடப்பாறையில் கூட கட்டி வச்சுருப்பாங்க. அந்த யானை நினச்சா அந்த கடப்பாறையை தூக்கி போட்டு கூட போயிட முடியும். ஆனாலும் அந்த யானை அங்கேயே தான் நின்றுட்டு இருக்கும். இதுக்கு என்ன காரணம்? Hello friends, welcome to Psychology in Tamil. நான் டாக்டர் ஜிதேந்திரா. நம்ம Dark Psychology Series பார்த்துக்கிட்டு இருக்கோம். இந்த இடத்துல இந்த யானை ஏன் இப்படி செஞ்சதுன்றதுக்கு நீங்கள் நிறைய காரணம் சொல்லியிருக்கலாம். ஆனால் அதில் உண்மையான விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, அதே யானை சின்ன வயசில் இருக்கும்போது அதே சங்கிலியில் அதே இடத்துல கட்டி போட்டிருப்பாங்க. ஆனால் அது சிறிய வயது யானைன்றதுனால அதுக்கிட்ட அவ்வளோ சக்தி இல்லை அப்படிங்கிறதுனால அந்த சங்கிலி அதனால உடைச்சிருக்க முடியாது. ஆனால் அந்த யானை வளர்ந்த பிறகும் அந்த காலில் பட்ட வடுவால் நகர்ந்து நகர்ந்து போட்டிருக்கும் இல்லைங்களா, அந்த வடுவால் என்னால் இதை என்றைக்குமே உடைக்க முடியாது அப்படின்ற நம்பிக்கையோடவே வளர்ந்துடும். இதுக்கப்புறமா அது எவ்வளோ பெரிய யானை ஆனாலும் சரி அதை உடைக்க முயற்சி கூட செய்யாது. இது கேட்கறதுக்கு ஐயோ பாவம் அப்படின்ற மாதிரி இருக்கலாம். நம்மளும் ஆக்சுவலாக ஐயோ பாவம் தான். ஏன்னா இந்த மாதிரியான விஷயங்கள் நம்மளோட வாழ்க்கையிலும் நிறைய நேரங்களில் நடந்திருக்கும். சின்ன வயசில் அப்பா அம்மா வந்து யோசிக்காமல் சொல்லியிருப்பாங்க சில விஷயத்த. அதெல்லாம் உன்னால் முடியாது, அதெல்லாம் நீ செய்யக்கூடாது அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. இல்லை இப்போ பார் செஞ்சு பாரு நீ தோற்றுருவ அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. இந்த மாதிரியான விஷயங்கள் நம்ம முயற்சி பண்ணியிருப்போம், தோற்றுருப்போம். அதுக்கப்புறமா நம்மளோட மனசில் ஒரு லோ செல்ஃப் எஸ்டீம் செட் ஆகிருக்கும். எவ்வளோ வளர்ந்ததுக்கு அப்புறமாகவும் நம்ம அறிவே வளர்ந்ததுக்கு அப்புறமாகவும் கூட நம்ம அந்த இடத்துல சகஜமாக இருக்க முடியாது, அந்த விஷயத்தை செய்ய முடியாதுன்ற யோசனையோடய நம்ம வாழ்ந்துக்கிட்டு இருப்போம். என் சின்ன வயசில் காசே இல்லாத போது ஒரு பெரிய ஹோட்டலில் போய் சாப்பிட முடியாது அப்படின்னு யோசிச்சது ஓகே, கரெக்டான விஷயந்தான். ஆனால் நீங்கள் இப்போ நிறைய பணம் சம்பாதிச்சிருப்பீங்க, உங்களுக்கு பெரிய அந்தஸ்து இருக்கும். ஆனாலும் அந்த ஹோட்டலுக்குள்ளே போகிறதுக்கு உங்கள் மனசு இடம் கொடுக்காது. காரணம் என்ன அப்படின்னா, சின்ன வயசில் நம்மளால் இது முன்னாடி போய் சாப்பிட முடியலையா அப்படின்ற எண்ணம் இல்லை. இதில் நம்மளால் என்றைக்குமே போய் சாப்பிட முடியாதுன்ற எண்ணம் நம்மளுடைய மனசில் டீப் ரூட்டடாக செட் ஆகிருக்கும். இந்த மாதிரியான விஷயங்களை தான் நம்ம Learned Helplessness அப்படின்னு சொல்லுவோம். சரி, இது கான்செப்ட் லெவலில் ஓகேயா இருக்குது, இது நிஜத்தில் எப்படி கண்டுபிடிக்கிறது அப்படின்னா ரொம்ப சிம்பிளாக ஒரு சேலஞ்சு வருது, ஒரு விஷயம் உங்களால் செய்ய முடியுமா முடியாதா அப்படின்ற எண்ணம் வருது. அப்படி வரும்பொழுது இதை என்னால் கண்டிப்பாக செய்ய முடியாது அப்படின்ற முடிவுக்கு நீங்கள் வந்துட்டீங்கன்னா அதுதான் Learned Helplessness ஸ்பாட் பண்ணுறதுக்கான முதல் ஈஸியான விஷயம். ஏன்னா ஒரு சேலஞ்சு வருது அப்படின்னா ஓகே, இதை என்னால் செய்ய முடியுமா, எனக்கு என்ன சக்தி இருக்குது, இதுக்கு முன்னாடி நான் என்ன செஞ்சுருக்கேன் அப்படின்றதெல்லாம் யோசிச்சுட்டு அதை செய்யலாமா வேணாமான்ற தீர்மானத்துக்கு வரதுன்றது கரெக்டான லாஜிக்கலான ப்ராசஸ். எல்லாராலையும் எல்லா விஷயத்தையும் செஞ்சிட முடியாது. இன்றைக்கி போயிட்டு ஷோயப் அக்தரை ஃபேஸ் பண்ண சொன்னால் யாராலையும் ஃபேஸ் பண்ண முடியாது. ஏன்னா அவங்களுக்கு அதுக்கு முன்னாடி அதுக்கு ப்ராக்டிஸ் இருந்தது கிடையாது. ஆனால் செய்யக்கூடிய எளிதான விஷயங்கள் கொஞ்சம் சேலஞ்சிங்காக இருக்குது அப்படின்றா கூட அந்த மனசளவில் வந்த உடனேவே இதை என்னால் செய்யவே முடியாதுன்ற யோசனை உங்களுக்கு வருதுன்னா ஏதோ ஒரு இடத்துல இந்த Learned Helplessness உங்களுக்கு உருவாயிருக்கு. லேர்ன்ட் ஹெல்ப்லெஸ்னஸ்னால் என்னென்னா கற்றுக்கொள்ளப்பட்ட என்னால் முடியாது அப்படிங்கிற எண்ணம்.
ஸோ இந்த விஷயத்தை போக்கணும் அப்படின்னா இதை ஸ்பாட் பண்ணுறது தான் ரொம்ப முக்கியமான விஷயம். இந்த மாதிரி எண்ணம் வரும்போது நம்ம என்ன யோசிக்கணும் அப்படின்னா, இது எனக்கு முக்கியமான விஷயமா அப்படின்னு நான் முதல்ல யோசிக்கணும். இது எனக்கு தேவையான விஷயமா அப்படின்னு யோசிக்கணும். தேவையான முக்கியமான விஷயமா இருக்குது அப்படின்னா, நான் ஆசைப்படுற விஷயமாக இது இருக்குது அப்படின்னா, இதை அடையிறதுக்கு என்கிட்ட திறமை இருக்கா, இல்லை அதை என்னால் வளர்த்துக்க முடியுமா, இதுக்கு முன்னாடி இது பக்கத்தில் இருக்க விஷயங்களையாவது நான் செஞ்சுருக்கேனா அப்படின்றத யோசித்து பார்க்கணும். அப்படி யோசித்து பார்க்கும்போது ஓரளவுக்காவது நீங்கள் அதை செஞ்சு முடிச்சிருக்கீங்க அப்படின்னா இதை எப்படி செய்யணும் அப்படின்ற வழியை தான் நீங்கள் வகுக்கணுமே தவிர இதை என்னால் முடியாது அப்படின்ட்டு நீங்கள் ஒதுக்கி போடக்கூடாது. அது உங்களுக்கு தேவையில்லாத விஷயமா இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், அதை நீங்கள் உதாசீனப்படுத்தலாம். ஒரு டூ வீலரில் வீலிங் பண்ணுறது எனக்கு தேவையில்லாத விஷயம், அதை பார்த்து யாராவது பண்ண முடியுமான்னு கேட்குறாங்க, நான் பண்ண முடியாதுன்னு சொல்கிறேன். காரணம் அப்போ உன்னால் முடியாதுன்னு நினைக்கிறியா அப்படின்னா எனக்கு அது தேவையில்லைன்னு நினைக்கிறேன் அப்படின்றது தான் உண்மையான விஷயமாக இருக்கும். ஆனால் நீங்கள் ஒரு இடத்துல டான்ஸ் ஆடணும்னு நினைக்கிறீங்க, இல்லை ஒரு பப்ளிக் ஸ்பீச் கொடுக்கணும்னு நினைக்கிறீங்க, ஆனால் இந்த ஸ்டேஜுக்கு போனாலே உங்களுக்கு பயம் வந்துடும் அப்படின்னு நீங்கள் நினைக்கும் பொழுது அந்த இடத்துல தான் அந்த பிலீஃபை தான் நீங்கள் சேலஞ்ச் பண்ணணும். இதுலேருந்து நீங்கள் நகர்ந்து வரணும்னு யோசிச்சிட்டீங்க அப்படின்னா நீங்கள் பண்ண வேண்டிய முதல் விஷயம் எளிதாக ஃபஸ்ட்டு ஸ்டெப் இதில் எதை எடுக்க முடியும் அப்படின்னு நம்ம யோசிக்கணும். இப்போ ஒரு பப்ளிக் ஸ்பீக்கிங் நீங்கள் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறீங்கன்னு வச்சுப்போமே, அதில் செய்ய வேண்டிய முதல் விஷயமா என்ன இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, படிக்கிறதோ கற்றுக்கிறதோ பேசுகிறதோ கிடையாது. அந்த சென்டர் ஆஃப் ஸ்டேஜில் போய் முதல்ல நிற்கிறது. அந்த ஸ்டேஜ் எப்பயுமே காலியாக தான் இருக்க போகுது, எல்லா நேரத்துலையும் மக்கள் இருக்க போகிறதில்ல. முதல்ல இந்த ஸ்டேஜுக்கு நம்ம யூஸ் டு ஆகிக்கலாம். ஸ்டேஜில் போய் சென்டரில் நின்று பழகலாம். நின்று தலை நிமிர்ந்து அந்த கூட்டம் இருக்க மாதிரி இமேஜின் பண்ணி அதை பார்க்கறத பழகலாம். அப்போல்லாம் உங்களுடைய மனசு அடிச்சுக்க ஆரம்பிக்கும், படபடன்னு இருக்க ஆரம்பிக்கும், ஒரு மாதிரியான வேர்வை கொட்ட ஆரம்பிக்கும். இதெல்லாம் நீங்கள் அப்சர்வ் பண்ணலாம். முதல்ல இதுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக நீங்கள் கம்ஃபர்டபுளாக மாறலாம். இந்த மாதிரி ஒவ்வொரு விஷயத்தையும் அதனுடைய சிம்பிளர் பார்ட்ஸாக பிரேக்கப் பண்ணிவிட்டு அதில் ஒவ்வொரு சேலஞ்சாக தனித்தனியாக எடுத்து, இப்போ நீங்கள் வீடியோ கேம் விளையாடி இருந்தீங்கன்னா அது உங்களுக்கு கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கும். எப்பயுமே ஃபஸ்ட் லெவல் விளையாடுறது ரொம்ப ஈஸியாக வச்சுருப்பாங்க. ஆனால் தேர்ட் லெவல் அவ்வளோ கஷ்டமாக இருக்கும். ஏன் அந்த தேர்ட் லெவலை முதல்ல வைக்கலான்னு நீங்கள் விட்டு ஓடி போயிடக்கூடாதுன்றதுக்காக. அதுதான் வந்து கேமிஃபிகேஷன் அப்படின்னு சொல்லுவாங்க. நம்ம அதையே நம்மளோட வாழ்க்கைக்கு பயன்படுத்துவோம். முதல் 2-3 ஸ்டேஜை ரொம்ப சிம்பிளாக வச்சுக்கோங்க, ரொம்ப ரொம்ப சிம்பிளாக வச்சுக்கோங்க. அது ஈஸியாக எக்ஸிக்யூட் பண்ணணும். அதுக்கப்புறமா அதை எக்ஸிக்யூட் பண்ணதுக்கப்புறமா உங்கள் மனசுக்குள்ளேயே ஒரு தைரியம் வர ஆரம்பிக்கும், அடுத்த ஸ்டெப்பே நம்மளால் செய்ய முடியும்ன்ட்டு. ஸோ இந்த பெரிய பிரச்சனையாக அவங்க கண்ணுக்கு தெரியிற விஷயத்த சிம்பிள் ஸ்டெப்ஸாக பிரேக் டவுன் பண்ணிவிட்டு ஆரம்பிக்கிறது தான் இந்த லேர்ன்ட் ஹெல்ப்லெஸ்னஸ்லேருந்து வெளில வரதுக்கான ஒரே வழி. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். அப்படி யூஸ்ஃபுல்லாக இருந்தால் லைக் பண்ணுங்கள். இது யாருக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குமோ உங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். Psychology in தமிழுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங் this video and have a great time.